ஏட்டி எங்களை வேலை மணக்கிட்டு போன போட்டு இவ இதை பண்ணா அதை பண்ணான்னு சொல்லி எங்களை இழுத்துட்டு வந்து கோத்து விட்டுப்புட்டு நீ கிளம்புற எட்டி எட்டி அஞ்சமா இப்போ நான் அடிக்கிற அடியில் மூஞ்சி முகரெல்லாம் பேத்துக்கிட்டு போக போகுது பாரு. என்னமோ நீ வாடி உன்னை எனக்கு நம்மள எல்லாரும் கேள்வி கேட்கறா, நாளைக்கு என்னைக்கு எனக்கு நடக்கிறதா நாளைக்கு உங்களுக்கு என்னென்னமோ கேட்டு எங்களை ஏற்றி விட்டு எட்டி அறிவு கட்ட முட்டாளு. இப்போ என்னமோ அழுகுற மாதிரி அழுது ஓடுறா பாரு விட்டுப்புட்டு. ஏக்கா எல்லாத்துக்கும் காரணம் அம்மா தான். அம்மா இவ்வளோ நடக்கிறதுக்கும் பார்த்துக்கிட்டு நிற்கிறாங்க. நீங்களாம் எல்லாம் என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்களா? அங்கே போய் அம்மாவை கேளு, எம்மா சந்தோஷமா நிற்கிறாங்க பாரு. அவங்க மருமவை நம்மளெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு எம்மா ஒரு சப்போர்ட்டாக நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க பாத்தியா? மூணு பேரும் இந்த பொம்பளை வெளுத்து வாங்குது. நம்ம என்ன வேற ஒருத்த வீட்டில் பிறந்தோம், இங்கே தானே வந்து பிறந்தோம். நம்ம இங்கே வராமல் வேற எங்கே போகிறது? இதெல்லாம் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்ம அம்மாவுக்கு எப்படி தான் மனசு வந்துச்சோ தெரியும். எட்டியே நீ செத்த கம்முனு எட்ட போடி. எப்படியெல்லாம் பிரச்சனை கிளப்பி விடுற பாரு. உன்னையெல்லாம் நம்பி நான் வந்ததுக்கு எனக்கு தேவட்டி. கடைசியில நம்ம தம்பி பொண்டாட்டி காலில் என்ன உழுவ வச்சுட்ட பாரு நீ. நீ எல்லாம் என்னடி உனக்கு தான் அண்ணன் பொண்டாட்டி, நான் ஏன்டி இவ காலில் உழுவணும்? என்னமோ அப்படி நிற்கிறா கொரில்லா மாதிரி. அவகிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்கணும் மாட்டி, இல்லைன்னா போலீஸுக்கு.